எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஓட்ஸ் கஞ்சி செய்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வந்து தண்ணி பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து சூடாயிட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து ஓட்ஸ் வந்து எந்த கப் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் ஒரு கப் வந்து ஓட்ஸ் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த கப்பில் நம்ம ஓட்ஸ் எடுத்தோமோ அந்த கப்பில் வந்து நாலு கப் வந்து தண்ணி வந்து எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து ஓட்ஸ் வந்து நம்ம வந்து இது போட்டதுமே நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு போட்டு நம்ம வந்து திரும்ப கிளறி விட்டுட்டு ஸோ நல்லா வந்து கஞ்சி பதத்துக்கு வந்து நல்லா வந்து இந்த இதெல்லாம் நல்லா வேக வைக்கணும். நம்ம வந்து ஓட்ஸ் கஞ்சி பார்த்திங்கன்னா உடம்பு வந்து குண்டாக இருக்கவங்க வந்து இதை வந்து சாப்பிட்டோம்னா எடை வந்து குறையும். ஸோ வந்து தொடர்ந்து சாப்பிட்ணும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்ஸ் கஞ்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து எதுவும் சாப்பிடக்கூடாது, வெறும் கஞ்சி மட்டும்தான் சாப்பிட்ணும். ஸோ மினிமம் பார்த்திங்கன்னா ஒன் டம்ளர் இல்லைன்னா டூ டம்ளர் சாப்பிட்லாம். ஸோ இது பார்த்திங்கன்னா எப்படி ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இது இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து அதெல்லாம் வெந்துடும். ஸோ வெந்துட்டோடனே பார்த்திங்கன்னா கஞ்சி மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து கஞ்சி டேஸ்ட்டு தான் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து உடல் எடையை குறைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு உணவு தான். ஸோ இதை வந்து தொடர்ந்து சாப்பிடுங்க. வெயிட் எவ்வளோ குறைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடிக்கடி வெயிட் போட்டு பார்த்துக்கலாம். ஒன் மந்த்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வெயிட் போட்டு பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.